பாடி ஹீட் வந்து இருந்துச்சுன்னா அது வந்து போக்குறதுக்கு இந்த பழம் நிறையவே சாப்பிடுவாங்க. கை கெட்டுற அளவில் காய் நிறையவே இருக்கும். இப்போ கொஞ்சம் ஹைட் ஆயிடுச்சு. தான் ரம்பூட்டான் செடி எப்படி வளர்க்குறதுன்னு சொல்லிட்டு நான் இதை போட்டிருக்கேன். இது வந்து கேன்சர் அந்த நோய்க்கெல்லாம் வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த முழு சீத்தாப்பழம்னு சொல்லுவாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Priya's gardening and vlog. இன்றைக்கி நம்மளோட கார்டனிங் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தோப்பில் வந்து வாழைக்குலை வெட்டுறதுக்காக வந்திருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு தோப்பு வீடியோ போட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளை துளுவன் அந்த வாழைக்குலை வந்து நல்லாவே விளைஞ்சிருச்சு. ஸோ அதை வந்து இன்றைக்கி வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சொன்னாங்க. ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறோம்னா நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தோப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய வாழை மரம் வச்சு விட்ருக்கு, நிறைய வெரைட்டி நிற்கிது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வாழை மரம் வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து மரவள்ளி கிழங்கு தான் வச்சுருந்து அது ஒரு டைம் பார்த்தீங்கன்னா இந்த எல்லாமே ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அந்த கேப்பில் வந்து வாழையெல்லாம் வச்சு விட்டுருந்து அந்த வாழையுமே பார்த்தீங்கன்னா எல்லாம் வளர்ந்து சூப்பராக வந்து கொலை போட்டுகிட்டே இருக்குது. இதுக்கு முன்னாடி மோரிஸ் கொலை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஹார்வெஸ்ட் பண்ணியிருந்து இந்த டைம் பார்த்திங்கன்னா வெள்ளை துளுவன் அது வந்து நல்ல பெரிய காயாக இருந்துச்சு.
வேண்டாம்பா.
காய் பார்த்திங்கன்னா நல்லா வளைஞ்சதுமே பார்த்திங்கன்னா காயெல்லாம் வெடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அப்பா. அதனால் இந்த டைம் வந்து வெட்டிடலாம். மோஸ்ட்லி வந்து நிறைய கொலை இருந்துச்சுன்னா அப்படியே விலகி கொடுத்துருவாங்க, சேலு கொடுத்துருவாங்க. இந்த டைம் அண்ணானுக்கு கொடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக சரி வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வெட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஏன்னா காயுமே பார்த்திங்கன்னா லைட்டாக வெடிக்கிற மாதிரி இருக்குது. இதை வந்து கடைக்குமே பார்த்திங்கன்னா வாங்க மாட்டாங்க. சரி நம்மளாவது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த டைம் வந்து வீட்டுக்கு தான் வெட்டியிருந்தோம். காயெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், காயெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வெடிச்சு வெடிச்சு இருந்துச்சு. ஆனால் இந்த வெள்ளை துளுவன் வாழைக்கொலையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 90% அந்த டைம் வந்ததுமே நம்ம கட் பண்ணிடணும், இல்லைன்னா இந்த மாதிரி தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சொல்லிட்டு இருந்தாங்க. கொலையுமே பார்த்திங்கன்னா எந்த ஒரு கெமிக்கல் உரமும் இல்லாமல் மாட்டு சாணம் உரம் கொடுத்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு வாழை கொலையாட்டு நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். அதுலேயுமே பார்த்திங்கன்னா குருவி காக்காலாம் வந்து சாப்பிட்டுட்டு போயிருந்துச்சு. நல்ல பெரிய வாழை வந்து வளர்ந்த கொலை எல்லாம் வந்து வெட்டுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து லைட்டாக வந்து அந்த கொலை வந்து அதோட கீழே வந்து லைட்டாக எட்டுற மாதிரியோ இல்லைனா ஏதாவது வாழை இலை நமக்கு எட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக பிடிச்சி சரித்து சரித்து நம்ம பொறுமையாக இதை வெட்டணும். எடுத்ததுமே பார்த்திங்கன்னா நம்ம வாழை தண்டில் போட்டு வெட்டணும்னா கொலை வந்து சரிஞ்சு உடஞ்சி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான் அப்பா வந்து பொறுமையாக அதை இழுத்து கட் பண்ணி எடுத்தாங்க. கொலையை பார்த்திங்கன்னா அதை வந்து பொதிஞ்சு வைக்கிறதுக்காக அந்த வாழை இலையிலே பார்த்திங்கன்னா நல்லா காஞ்ச இலையெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் கட் பண்ணி கீழே போட்டு இந்த மாதிரி பொதிஞ்சு எடுத்துகிட்டு போகிறதுக்காக வச்சுருந்தாங்க.
இதுதான் பேயன் கொலை, பேயன் வாழைக்குலை.
இது பார்த்திங்கன்னா நாட்டு பேயன் கொலை. இது வந்து மோஸ்ட்லி எல்லா வாழையிலுமே பார்த்திங்கன்னா கொலை போட்டோன்னா மேலே வந்து ஓலை வந்து பொதிஞ்சு போடுவாங்க, இல்லைன்னா சாக்கு பை மாதிரி கட்டி போடுவாங்க, இல்லைன்னா இந்த வாழையிலேயே கரிஞ்ச இலையெல்லாம் சேர்த்து சுற்றி வந்து மேலே போடுறதுனால அந்த காய் வந்து பச்சையாகவே இருக்கும். இது எதுவுமே போடாதனால தான் மேலே லைட்டாக அப்படி கருப்பு விழுந்திருக்கு. பேயங்கொலை இது வந்து மெயினாக நம்ம பஜ்ஜி போடுறதுக்கு, அப்புறம் சூட்டுக்கு உடம்பு பாடி ஹீட் வந்து இருந்துச்சுன்னா அது வந்து போக்குறதுக்கு இந்த பழம் நிறையவே சாப்பிடுவாங்க. வாழைக்காய் பொரியல் வச்சு பண்ணுறதுக்கு சாப்பிடுவாங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா வளைஞ்சிருச்சு. இந்த காய் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா கருப்படிச்சிருக்கு. இந்த வாழைக்காயை பறிச்சுட்டு போய் நம்ம பஜ்ஜி போட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இதுதான் நம்ம பப்பாளி மரம். எப்போவுமே வரும்போதெல்லாம் இதில் இருந்து பப்பாளி பறிச்சுட்டு போவேன். கை கெட்டுற அளவில் காய் நிறையவே இருக்கும். இப்போ கொஞ்சம் ஹைட் ஆயிடுச்சு. இந்த வாழையெல்லாம் பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி. இதுக்கு முன்னாடியே நம்ம இதுலேருந்து கொலை வெட்டின வீடியோலாம் போட்டிருக்கேன். இது காயுமே பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். கொலையுமே பார்த்திங்கன்னா நம்ம உரம் எவ்வளோ தூரம் வச்சு அதை பராமரிக்கிறோமோ அதுக்கேற்றாப்புல வாழை கொலையுமே அவ்வளோ பெருசாக கொடுக்கும். இந்த செடி பார்த்திங்கன்னா ரம்புட்டான் தான். ரம்புட்டான் செடி எப்படி வளர்க்குறதுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருப்பேன். அதுலேருந்து எடுத்து வச்ச செடி கன்று தான் இது. நல்லாவே வந்துட்டுருக்கு. இந்த வாழைக்கன்று பார்த்திங்கன்னா மட்டி பழம்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க, வயிற்றுக்குமே நல்லது. இது இப்போ தான் வச்சு விட்டுருக்கு, இன்னும் பெருசாகலை. பட்டை இந்த இலை தானே, கருவ இலை, அந்த பிரியாணி போட தானே?
பிரியாணி இறைச்சி எல்லாம் போடுவாங்க.
ஆமாம் ஆமாம். இதுதான் வந்து பே லீஃப்.
மிளகு மரம்
திரளி இல்லைல்ல?
திரளி இல்லை, திரளி இலை, திரளி இதே மாதிரி இருக்கும்.
திரளியும் இதே மாதிரி தானே இருக்கும்.
ஆனால் இலை நீளமாக இருக்கும். வேறு கொஞ்சம்.
இதில் தானே பட்டை எடுப்பாவ? வளைஞ்ச மரத்தில் உள்ள அந்த இதே மரம் தான், இதுலேருந்து தான் பட்டையும் வரும். அது கொஞ்சம் நல்லா வளையிற ஸ்டேஜ்லேருந்து அதுலேருந்து கட் பண்ணி எடுத்து போட்டு காய போட்டு எடுத்து வைப்பாங்க. இங்கே தோப்பில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வச்சு விட்ருக்கோம். ஆரஞ்சு, சாத்துக்குடி, லெமன், லெமன் என்ன இல்லைப்பா, லெமன் எல்லாமே நிற்கிது.
ஆமாம்.
அது எல்லாமே சீடு எடுத்து போட்டு தான் வளர்த்தது. அது போக மாமரம், சப்போட்டா நிற்கிது. இது வந்து கொய்யா. இது வந்து அந்த சைடு நின்னதை வந்து இதில் எடுத்து வச்சிருக்கு. இன்னும் அது வந்துடும் நினைக்கிறேன், பச்சையாக தான் இருக்குது. பிலா மரம், முக்கனி வகைகளுமே நிற்கிதுங்க. இந்த மரம் பார்த்தீங்கன்னா மலை பாஞ்சின்னு சொல்லுவாங்க. நம்ம கஸ்டர்ட் ஆப்பிள், இந்த பாஞ்சி பழம், சீத்தாப்பழம் இருக்குல்ல, அதே மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து தோல் வந்து முள்ளு முள்ளாக இருக்கும். இது வந்து கேன்சர் அந்த நோய்க்கெல்லாம் வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த முள் சீத்தாப்பழம்னு சொல்லுவாங்க. உள்ளே வந்து அது பழம் பார்த்தீங்கன்னா ஒரு புளிப்பு இனிப்பு சுவையோட சேர்ந்து இருக்கும். நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, உடம்புக்குமே ரொம்ப நல்லது. இது வரைக்கும் இதில் இன்னும் பழம் கொடுக்கல. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து பழம் வந்து இன்னொரு தோப்புலேருந்து பறித்து காமிச்சிருப்பேன். இதில் வந்து இனி பழம் வந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் உங்கள்கிட்ட.
ஓகே, கோலையெல்லாம் வெட்டியாச்சு. வெட்டிட்டு அப்பா எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தோப்பு vlog பார்த்து சூப்பராக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you friends, bye.